டிட்வா சூறாவளி காரணமாக இலங்கையில் ஏற்பட்ட மாபெரும் அழிவுகளில் நுவரெலியா மாவட்டத்தில் ஏற்பட்ட சேத விவரங்கள் இப்போதுதான் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றன. நுவரெலியா மாவட்டத்தில் பல வீதிகள் தாடிறங்கி இருக்கின்றன. அதுபோல நுவரெலியா மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மண் சரிவுகளும் ஏற்பட்டிருந்தன. நுவரெலியா நகரப் பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருந்தாலும் இப்போது நுவரெலியாவுக்கு செல்கின்ற நுவரெலியா நானுஓயாவுக்கு இடைப்பட்ட பாதை வெடிப்புக்குள்ளாகி இருக்கின்றது. இதனால் அது நேற்றிலிருந்து ஒரு வழி போக்குவரத்தாக மாறியிருக்கிறது. நானுஓயா எடிம்புரோ பகுதியில் முழு வீதியும் தாடிறங்கி இருப்பதன் காரணமாக இந்த வீதியிடையேயான போக்குவரத்து நிறுத்தப்பட்டு ஒரு வழி போக்குவரத்து பாதையாக மாற்றப்பட்ட நடவடிக்கை நேற்றைய நாளில் மேற்கொள்ளப்பட்டது. இப்போது நுவரெலியா மாவட்டத்தை பொறுத்தவரையில் அங்கே உள்ள பல்வேறு இடங்களில் ஏற்பட்ட உயிரிழப்புகள் குறித்த விவரங்கள் முதல் தடவையாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படுகின்றன. மோசமான வானிலை காரணமாக நுவரெலியா மாவட்டத்தில் இதுவரை மொத்தம் எழுபத்தைந்து பேர் இறந்துள்ளதாகவும் அறுபத்தி ரெண்டு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் இன்று திங்கட்கிழமை நுவரெலியா மாவட்ட செயலாளர் துஷாரி தென்னக்கோன் ஊடக அறிவித்தலில் தெரிவித்திருக்கிறார்.
නුවරඑළිය දිස්ත්‍රික්කයේ පහුගිය කාලේ මේ දින කිහිපය පුරාවට ඇති වූ ආපදා තත්ත්වයක් එක්ක ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාශ දහයෙම ආපදා තත්ත්වයන් වාර්තා වෙනවා. මේ ආපදා තත්ත්වයනොත් එක්ක පවුල් දෙදාස් හයසිය අනූ එකක් අවතැන් වෙලා තියෙනවා. පුද්ගලයන් විදිහට දොළොස්දාස් තුන්සිය හතරයි.
தொடர்ந்து அவர் கூறும்போது இரண்டாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றொரு குடும்பங்களைச் சேர்ந்த பனிரெண்டாயிரத்து முன்னூற்று நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதோடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு குடும்பங்களைச் சேர்ந்த எண்ணாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி நான்கு பேர் அறுபத்தொரு இடைத்தங்கல் முகாம்களில் தற்போது தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். குறித்த இடைத்தங்கல் முகாம்கள் நுவரெலியா, வலப்பனை, கொத்மலை, ஹங்குராங்கெத்த, அம்பேகமுவ, தலவாக்கலை, நோர்வூட், நில்தண்டாகின ஆகிய பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கிறார். நுவரெலியா மாவட்டத்துக்கு வந்த சுற்றுலா பயணிகள் சுமார் எண்பது வீதமானோர் மோசமான வானிலைக்கு முன்னரே நுவரெலியா மாவட்டத்திலிருந்து பாதுகாப்பாக வெளியேறிவிட்டதாகவும் இதுவரை நுவரெலியா மாவட்டத்தில் சில இடங்களில் மின்சாரம் இல்லை என்றும் அதனால் தொலைபேசி வசதிகள் இல்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். அதேவேளை நுவரெலியா கண்டி வீதி, நுவரெலியா ராகலை வீதி, நுவரெலியா வெளிமடை வீதி, தலவாக்கலை பூண்டுலோயா வீதி, லிந்துலை அக்ரபத்தனை வீதி ஆகிய வீதிகள் முற்றாக சேதமடைந்துள்ளதோடு போக்குவரத்துக்காக பயன்படுத்த முடியாத நிலை காணப்படுவதாக அவர் தெரிவித்திருக்கிறார்.
මේ විපතට පත් කුටුම්බක් ගැන ගැන විශ්ලේෂණය කර බලන්න අවශ්‍යයි.
இதனால் கிட்டத்தட்ட நுவரெலியா ஒரு துண்டிக்கப்பட்ட பகுதியாக மாறியிருக்கிறது என்று அந்த பகுதி பொதுமக்கள் தெரிவிக்கின்றார்கள். பல்வேறு இடங்கள் வழியாக நுவரெலியாவுக்கு வருகின்ற அந்த பாதைகள் முற்றுமுழுதாக சேதமடைந்திருப்பதை இதன் மூலமாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. மண் சரிவு உள்ளிட்ட பல அனர்த்தங்களில் காணாமல் போனவர்கள் தொடர்பாக தொடர்ந்தும் தேடுதல் நடைபெற்று வருவதாகவும் நுவரெலியா மாவட்டத்தில் விவசாய நிலங்களும் முற்றாக பாதிப்படைந்துள்ளதாகவும் நுவரெலியா மாவட்ட செயலாளர் மேலும் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை இன்று நானுஓயா மற்றும் மெராயா பகுதிகளின் பிரதான வீதிகள் கடுமையாக தாடிறங்கி சேதமடைந்திருப்பதாக அங்கே இருந்து சகோதரன் திவாகரன் எனக்கு தெரிவித்திருக்கிறார். நுவரெலியா மாவட்டத்தில் கடந்த நாட்களில் மழையுடன் கூடிய சீரற்ற வானிலை நிலவியதன் காரணமாக ஹட்டன் பிரதான வீதியில் நானுஓயா இடிம்பரோ பகுதியிலும், நுவரெலியா தலவாக்கலை பிரதான சுற்று வீதியில் நானுஓயா சந்திக்கு அருகிலும், மெராயா டயகாமம் பிரதான வீதியிலும் பல இடங்களில் வீதிகள் தாடிறங்கி கடுமையாக சேதமடைந்திருக்கின்றன. அந்த வழியாக பயணிப்போர் அவதானமாக பயணியுங்கள். பொதுவாக போக்குவரத்துக்கு தடை செய்யப்பட்ட பகுதிகளாகவே அந்த வீதிகள் கருதப்படுகின்றன. இப்போது எனவே இந்த பிரதான வீதிகள் தாடிறங்கியதை அடுத்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டு ஒரு சில இடங்களில் ஒரு வழியில் மாத்திரமே தற்போது வாகனங்கள் பயணிக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்றும் நுவரெலியா பகுதியிலிருந்து கிடைத்திருக்கின்ற பல்வேறு தகவல்கள் பல்வேறு வீடுகளிலும் இந்த பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதை காண்பித்திருக்கிறது. திடீரென்று மண் இளகியதன் காரணமாக ஏற்படுகின்ற மண் சரிவுகள் காரணமாக பல பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. உயிரிழப்புகள் மிக குறைவாக இருந்த ஒரு மாவட்டமாக கருதப்பட்ட நுவரெலியாவில் எழுபத்தைந்து உயிரிழப்புகள் என்ற செய்தி உண்மையில் மிக பெரும் அதிர்ச்சி தரக்கூடியதாகவும் பலரை பயமுறுத்தியதாகவும் அமைந்திருக்கிறது. தொடர்ந்து வரும் நாட்கள் அமைதி நிலவும் என்று காத்திருப்போம். இப்போது நுவரெலியாவில் மழை விட்டிருக்கிறது. இது ஆறுதலான செய்தி ஒன்று. இதேவேளையிலே மாவட்ட செயலாளர் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தையும் குறிப்பிட்டிருந்தார். நேற்றிரவு கொத்மலை நீர்த்தேக்க அணைக்கட்டு வெடித்ததாக பரவப்பட்ட வதந்தியை அடுத்து அங்கு ஏற்பட்ட பதற்ற சூழ்நிலை போல போலி செய்திகளை உருவாக்க வேண்டாம் என்றும், அவ்வாறு போலி செய்திகளை உருவாக்குவதன் மூலமாக மக்களை கஷ்டப்படுத்துவோர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். அனைத்து அதிகாரிகளும் ஒன்றுபட்டு அரசியல் கடந்து பொதுமக்களும் ஒன்றாக சேர்ந்து இப்போது இந்த அனர்த்த நிவாரண பணிகளிலும் ஏற்பட்ட பேரிடரிலிருந்து மீண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் வேளையில் இப்படியான சிலர் சமூகத்திலே நடந்து கொள்கின்ற விதம் காரணமாக பொதுமக்கள் மத்தியில் மிக பெரும் பயப்பீதி ஏற்பட்டு இதன் காரணமாகவும் பல மரணங்கள் பதிவாகக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இது குறித்து மிகுந்த அவதானமாக தனியே நுவரெலியா மாவட்டத்தில் உள்ளோர் மட்டுமல்ல ஏனையோரும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது என்று போலீஸ் ஊடக பேச்சாளரும் இது குறித்த விடயத்தை வெளியிட்டிருக்கிறார். சமூக வலைத்தளங்களில் இந்த பேரிடர் குறித்து ஏற்பட்டிருக்கின்ற அபாயங்கள் குறித்து இல்லாவிட்டால் ஏற்பட்ட இழப்புகள் குறித்து உண்மைக்கு புறம்பான செய்திகளை பதிவிடுவோர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி அவர் இப்பொழுது எச்சரித்திருக்கிறார். எனவே அனைவரும் அவதானித்து பொறுப்புணர்வோடு செயற்பட வேண்டிய தருணம் இது. பயம் என்பதை ஒரு பக்கம் தாண்டி இன்னொரு பக்கம் இதன் மூலமாக ஏற்படக்கூடிய பரபரப்புகள் போன்ற விளைவுகள் காரணமாக ஏற்படக்கூடிய இழப்புகள் குறித்து நாம் அனைவரும் பொறுப்புணர்வோடு யோசிக்க வேண்டும். இது எங்கள் ஒவ்வொருவர் முன்னால் உள்ள ஒரு கடமை. இதுபோல போலியான செய்திகள் இவ்வாறு வெளியிடப்படும் இடத்து அதற்கு எதிரான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு சரியான முறைப்பாடுகளையும் முன்வைப்பதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து செயற்பட வேண்டிய தருணம் இது.